வணக்கம் அன்பு உறவுகளே. நம்மளுடைய நாய் பண்ணை வெயில் காலம் ஆரம்பிச்சதுனால வெயில் கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருக்குது. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல. நம்ம நாய் பண்ணைக்கு செட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. நம்ம செட்டு பாருங்க, நாய் பண்ணை மேலே ஹைட்டு தெரியுதுங்களா? இந்த ஹைட்டுக்கு அப்படியே நேராக போடணுங்க. முப்பத்தி ரெண்டுக்கு முப்பது சைஸில் இந்த செட்டை அப்படியே கன்னி பண்ணி நம்ம இடம் முடிகிற வரைக்கும் முடிக்கணும். இதா தெரியுது பாருங்க, சைடில் போட்டிருக்கோம்ல இந்த செட்டோட டாப்பை கழட்டி அப்படி ஒரு சைடு மட்டும் மறைச்சிடுறதுங்க. ரெண்டு சைடு ஓப்பனுங்க. இந்த பக்கம் ஓப்பனு, இது கிள பக்கம், அந்த தண்ணி டேங்க்கு பின்னாடி ஓப்பனு. இந்த பக்கம் பக்கத்து கம்பெனி இருக்குது, இந்த பக்கமும் ஓப்பனு. ஒரு பக்கம் இந்த டாப்பை போடுறோம், இதை தெரியுது பாருங்க, இந்த டாப்பை அப்படியே கண்ணி பண்ணிட்டு வந்துடுறோம். ஒரு பக்கம் மறைச்சிடுறோம். இந்த செட்டு போடுறதுக்கு யாராவது ஆள் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்க. வர்ற திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலிருந்து கூட வேலையை ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு ரீசனபிளான ரேட்டுக்கு போட்டு கொடுங்க. நாய்களை எல்லாம் ஒரு ஓரத்தில் ஒரு ஒரு செல் பண்ணிடுவேன். நீங்கள் தைரியமாக இருந்து செட்டு போடலாம் கடைசி வரைக்கும். நம்ம செட்டை போட்டு கொடுக்குறவங்களுக்கு ஒரு சிப்பிப்பாறை குட்டி இலவசம்.